அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஒருமுறை மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஷஃபைக்கு வராங்க. மனித ரூபத்தில் வராங்க. வந்து ஒரு வாலிபனை காட்டுறாங்க. இந்த வாலிபன் இன்னும் பத்து நாட்கள் தான் வாழுவான். இந்த வாலிபன் இன்னும் பத்து நாட்கள் தான் வாழுவான். பத்து நாட்களுக்கு பின்னால அவனுக்கு மௌத்து வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பெய்த்துறாங்க. இப்ப பத்து நாள் தாண்டிட்டு பதினொரு நாள், பன்னெண்டு நாள், பதினாறு நாளாகி விட்டது. மீண்டும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சஃபைக்கு வந்தாங்க. கேட்டாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்க இந்த வாலிபனுக்கு இந்த வாலிபனை காட்டி சொன்னீங்க, இன்னும் பத்து நாள் தான் வாழ்வான்னு சொன்னீங்க. ஆனா பதினாறு நாளாகி விட்டது, இன்னும் அவன் வஃபாத்தாகல. சொன்னாங்க இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பத்து நாட்களுக்கு பின்னால இவனுடைய ரூஹ நான் கலட்ட போய் கொண்டிருந்தேன், கலட்ட போய் கொண்டிருந்தேன். இந்த டைம்ல இந்த வாலிபன் ஒரு வயோதிபருக்கு சதக்கா கொடுத்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஐந்து தீனார்களை சதக்கா கொடுத்து கொண்டிருந்தார். அந்த வயோதிபர் இவருக்காண்டி துவா செய்தார், இவருக்காண்டி துவா செய்தார். அதனால் இந்த வாலிபனுடைய வாழ்நாள் நீடிக்கப்பட்டு விட்டது. அது மட்டுமா அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வாலிபன் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சுவர்க்கத்தில் இருப்பான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்குண்டா ரமலான் மாதத்துல கடைசி பத்துல கொடுக்கப்படக்கூடிய சதக்காவை விட அல்லாஹ்க்கு மிக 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 விருப்பமான சதக்கா, மிக மிக நன்மைகளை பெற்று தரக்கூடிய சதக்கா துல்ஹஜ் மாதத்துல ஆரம்ப பத்துல கொடுக்கப்படக்கூடிய சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, எத்தனையோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வறுமையில் இருக்கிறாங்க. இதனால அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களோட சதக்காக்களை தேவையானவர்களுக்கு தேடி தேடி கொடுங்கோ. அல்லாஹ் நிச்சயமாக அவனோட ரஹ்மத்தை கொண்டு சுவர்க்கம் தருவான் தருவான். வாழ்நாள் அதிகரிக்கப்படும். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய கோபத்தை இந்த சதக்கா தணிக்கும். கெட்ட மௌத்திலிருந்து, கெட்ட ஆஃபத்திலிருந்து, கெட்ட நோயிலிருந்து இந்த சதக்கா எங்களை பாதுகாக்கும்.